உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கம். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தினை பணிவன்போடு தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த arthamullajothidam என்ற யூடியூப் சேனல் மூலமாக உங்களோடு சந்திப்பதிலும் உங்களோடு உரையாடும் வாய்ப்பை பெறுவதிலும் மிகவும் மகிழ்ச்சி. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. உங்களுடைய அன்பும் ஆதரவும் எனக்கு நிறைய கிடைச்சிட்டு இருக்கு. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த அன்பும் ஆதரவும் என்றென்றும் நிலைத்திருக்க வேண்டும். உங்களோடு நான் பயணிக்க வேண்டும். என்னுடைய கருத்துக்களை கேட்டு நீங்கள் அதன்படி நடந்து உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றியை நீங்கள் அடைய வேண்டும். இதுவே என்னுடைய நோக்கம். மீன லக்கணம், மீனம் ராசியில் பிறந்தவருடைய இயல்பான குணங்கள். பனிரெண்டாவது ராசி, பனிரெண்டாவது லக்கணம். ஸ்கூலில் படிக்கும்போது ஒன்றாவது ரேங்கு, ரெண்டாவது ரேங்கு, மூணாவது ரேங்குன்னு மட்டும் வச்சுருப்பாங்க. நாலாவது ரேங்கு வந்து சொல்ல மாட்டாங்க. பன்னிரெண்டாவது ரேங்கு அப்படின்னா பரவாயில்லன்னு சொல்லுவாங்க, அவ்வளோதான். ஆனால் உண்மை அது அல்ல. அது பள்ளியில் இருப்பவர்களுக்கு தான் அந்த ரேங்க் அடிப்படை வரும் தவிர வாழ்க்கை நிலையில் இருக்கிறவங்க வந்து குருவோட ஆதிக்கத்தை பெற்றவர்கள் அவங்க. ரிஷபம், துலாம் அவங்களுடைய குணாதிசயங்கள் போல மீனமும் தனுசும் இருக்கும் கிட்டத்தட்ட. அந்த ரிஷபம் துலாம் லக்கணம் ராசி நேயர்களை ஆட்சி செய்கிறவர் சுக்கிரன். அவர் கொஞ்சம் அழகானவர்னு முதல்ல ஏற்கனவே நான் பதிவு பண்ணியிருக்கேன். அதே மாதிரி மீன லக்கணம் மீன ராசி, தனுசு ராசி தனுசு லக்கணத்தில் பிறக்கிறவர்கள் குருவோட ஆதிக்கம் பெற்றவர்கள். அவர்களும் ஒரு குருவோட ஆதிக்கம் பெற்றவர்கள். இவர்கள் இருவருமே குருவோட ஆதிக்கம் பெற்றவர்கள். குருவோட ஆதிக்கம் பெற்றவர்கள் எப்படி இருப்பாங்க? குரு என்றாலே எல்லா வகையிலும் முதன்மையானவர்கள் என்று பொருள். கொஞ்சம் அழகானவங்களாகவும் இருப்பாங்க, ரொம்ப அன்பானவங்களாக இருப்பாங்க, ரொம்ப இரக்க சுபாவம் உள்ளவங்களாகவும் இருப்பாங்க. அதே சமயத்தில் அதில் ஏமாளியாகவும் இருப்பாங்க. இரக்கத்தின் மறுபொருள் என்னவென்றால் ஏமாளின்னு தான் அர்த்தம். பொதுவாக மீனராசி மீன லக்னத்தில் பிறக்கிறவர்களுக்கு இளமையிலேயே வந்து தாய் தந்தையை வந்து இழக்க வேண்டி வரும், அல்லது பிரிய வேண்டி வரும், அல்லது வந்து விலகி இருக்க வேண்டிய ஏதோ ஒரு சூழ்நிலை வந்துடும். இது அவருடைய துரதிருஷ்டம். நான் பலாயிரம் ஜாதகத்தை தேர்வு செய்ததில் அவங்க இயற்கையாக தாய் தந்தையரிடந்து விலகி போகிறாங்க, அல்லது காலம் அவங்களை அவர்களிடத்திலிருந்து பிரி பிரித்து வைக்கிறது. இது ஒரு இயல்பான குணம். பழகுவதற்கு ரொம்ப இனிமையானவங்க, பொது சேவைகளில் வந்து ஈடுபடக்கூடியவங்க, இனிமையாக பேசக்கூடியவங்க, எல்லோருக்கும் உதாரணமாக இருக்கக்கூடியவர்கள்.
படிப்பறிவு என்பது வந்து சிறந்தவர்களாக தான் எனக்கு தெரிஞ்சு கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவீதம் பேர் இருக்காங்க. அதில் பகுத்தறிவாதியும் சில பேர் இருக்காங்க. அதில் உதாரணத்துக்கு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி எம்ஜிஆர் மீனராசி, ரேவதி நட்சத்திரம், பகுத்தறிவு தான் கூட. படிப்பறிவுங்கிறது குறைவுன்னு அவங்களுடைய வரலாறு சொல்லுது. அந்த அடிப்படையில் நல்ல பண்பு, நல்ல குணம், சிரித்த முகம், நாகரிகமான வாழ்க்கை, பிறருக்கா வாழும் ஒரு வாழ்க்கை, தர்ம குணம், பக்தி நிறைஞ்ச ஒரு செயல்பாடு, ஆன்மீகம் வந்து அதிகமாகவே அவர்களுக்கு இருக்கும். கல்வியை தேர்ச்சி செய்யும்போது ஆசிரியர், பேங்க்கு, சட்டம், ஆளுமை கொண்ட இடங்களில் வந்து மீனராசி நேயர்கள் இருக்கிறத நம்ம பார்த்துருக்கோம். படிக்கலை அப்படின்னா கூட அவங்களும் ஒரு உயர்ந்த பொறுப்பில் ஏதோ ஒரு சூழ்நிலையில் பிறருக்கு சேவை செய்யும்படியாகவும் பிறருக்கு உதவி செய்யும்படியான சூழ்நிலையில தான் அவங்களுடைய தொழில் போக்குவரத்து அமையுது. அதை நம்ம பார்த்துருக்கோம். அதனால் ரொம்ப ஒரு பக்தி நிறைஞ்சவங்களாக இருப்பாங்க. தாய் தந்தை அப்படிங்கிற ஒரு பிரிவை இளமையில் சந்திப்பதனால அவங்களுக்கு வந்து மன வாழ்க்கை என்பது வந்து ரொம்ப சிறப்பாகவே அமைஞ்சிருக்கிறத நான் பார்த்துருக்கேன். பொதுவாக மீனராசி மீன லக்னத்தில் இரண்டு மனைவியர் அல்லது இரண்டு கணவர் அமைஞ்சவங்களும் கிட்டத்தட்ட ஒரு எழுபத்தஞ்சு சதவீதம் பேர் இருக்காங்க. அது இயற்கை செய்கிற குற்றம் அது, அல்லது இயற்கையோடது அது. அதை போய் நாம் வந்து மறுக்க முடியாது. எனக்கு தெரிஞ்ச மீனராசி நேயர்கள் வந்து பொது வாழ்க்கையில் எனக்கு இருக்கிறவங்களே நான் பட்டியல் போட்டால் அது ஒரு நிறைய பட்டியல் போகும். எல்லாத்துக்குமே இரண்டு மனைவி தான். அதுக்காக வேண்டி நான் சொல்கிறேங்கிறதுக்காக வேண்டி இனி வரும் காலத்தில் இப்போது நடந்து கொண்டிருக்கிற நண்பர்கள், அதாவது மீனராசி மீன லக்னத்தில் பிறந்திருக்கிற நண்பர்கள் அந்த மாதிரி யோசிக்க வேண்டாம். தாமதமாக திருமணம் செஞ்சால் அவங்களுக்கு மன வாழ்க்கை சிறப்பாகவே இருக்கும். தொண்ணூறு சதவீதம் பேர் காதல் திருமணம் செய்கிறாங்க. பத்து சதவீதம் பேர் வந்து நிச்சயிக்கப்பட்ட திருமணத்திற்குள்ளே போகிறாங்க. இதில் லேட்டாக திருமணம் நடந்தவங்களுக்கு ஒரே மனைவிதான் அப்படிங்கிறதுல வந்து ரொம்ப ஊர்ஜிதமாக என்னால் சொல்ல முடியும். கொஞ்சம் சீக்கிரம் திருமணம் செய்கிறவங்களுக்கு வந்து கொஞ்சம் மனைவியை பிரியவோ அல்லது இழக்கவோ அல்லது ஏதோ ஒரு காரணத்தில் மறுமணம் என்ற சூழ்நிலையும் அதில் உருவாகிறத நம்ம பார்த்துருக்கோம். ஆகவே மன வாழ்க்கை என்பது வந்து ரொம்ப சிறப்பாகவே அமைஞ்ச மீனராசினர்களை நான் அளவுக்கு அதிகமான நேயர்களை சந்திச்சிருக்கேன். பக்தி என்பதில் முதன்மையான இடத்தில் இருக்கிறார்கள். அவர்கள் வாழ்ந்த விதம் வேணுமானா கொஞ்சம் அவங்களுக்கு கொஞ்சம் சூழ்நிலை மாறி இருக்கலாம். மற்றபடி பக்தி வந்து இயற்கையாகவே அவங்களுக்கு அமைஞ்சிரும். ஈசனின் அனுக்கிரகம் பெற்றவர்கள், முருகனின் திருவுருளை பெற்றவன், முருகனுடைய ஆசையை முழுமையாக பெற்றவர்கள் தனுசு ராசி நேயர்களும் மீன ராசி நேயர்களும். ஏன்னா அவங்களுடைய அதிபதியே குரு தான். குரு என்றாலே சிவன் தான், சிவன் என்றால் முருகன் தான், அப்பாவும் மகனும். அந்த குடும்பத்தில் எப்படியும் ஒருத்தரை இந்த ராசி நேயர்கள் பிடிச்சிருவாங்க.
சிவனுடைய ஆழ்ந்த பக்தர்கள் நிறைய மீனராசினியர்கள் இருக்காங்க. முருகனுடைய பக்தர்கள் வந்து மீனராசினியர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அந்த அடிப்படையில் பக்தியும் ரொம்ப சிறப்பாகவே உள்ளவங்க வந்து மீனராசினியர்கள், மீன லக்கணத்தில் பிறந்தவர்கள். புகழுக்கு உரியவர்கள், புகழுக்கு நிச்சயமாக உரியவர்களாக இருக்காங்க. அது ஒரு குடும்ப சூழ்நிலையாக இருந்தாலும் சரி, ஒரு ஊரின் சூழ்நிலையாக இருந்தாலும் சரி, நாட்டின் சூழ்நிலையாக இருந்தாலும் சரி, இவங்க எல்லாருமே புகழுக்குரியவர்களாகவும் பிறருக்கு வாழக்கூடியவர்களாக இருக்காங்கிறத நம்ம பார்த்துருக்கோம். ஆகவே நல்ல பண்பு, நல்ல குணம், நல்ல பக்தி, மக்கள் சேவை, இரக்க சுபாவம் கொண்ட மனிதர்களாக வாழ்வதை என்னால் நிறைய பேரை பார்த்துருக்க முடியுது. இந்த அடிப்படையில் தான் உங்களோட இந்த குணங்களை பற்றி நான் உங்களோட பகிர்ந்துக்கிட்டேன். இதை உங்களை நீங்களே பரிசோதனை செய்து கொள்ளுங்கள். அடுத்த ஒரு பதிவு உங்களோட சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.